அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن أولياؤه إلا المتقون ولكن أكثرهم لا يعلمون. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இறை நேசமும் இறை நெருக்கமும் எவ்வாறு கிடைக்கப் பெறும், அப்படி கிடைக்கப்பெற்றவர்களுடைய நிலைகள் என்ன என்பதை பற்றி உண்டான ஒரு தகவலை அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். இன் அவுலியா உஹு இல்லல் முத்தகூன், இறை தக்வாவுடையவர்களை தவிர வேறு எவரும் அல்லாஹுவின் நேசர்களாக இருக்க முடியாது. வலாக்கின்ன அக்ஸரஹும் லா யஅலமூன், என்றாலும் மக்களில் பெரும்பாலோர் இதை புரியாமல் இருக்கிறாங்க அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுகின்றார். ஒரு மனிதனிடத்துல தக்வா எந்த அளவிற்கு நிறைந்திருக்கின்றதோ அப்படிப்பட்ட மனிதன் அல்லாஹனுடைய நேசராக, அல்லாஹனுடைய நேசத்தை பெற்ற மனிதராக, அல்லாஹனுடைய நெருக்கத்தை பெற்ற மனிதர்களாக என்ன செய்யறாங்க இருக்கிறாங்கிறத மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நாம பார்க்கிறோம். பொதுவாகவே இந்த உலகில் இறை நேசம் பெற்றவர்களை விமர்சிக்க என்று சிலர் இருப்பாங்க. ஒரு மனுஷன் நல்ல அமல் செஞ்சாலும் அந்த மனிதனை குறை சொல்றது, அவர் தனிமையில் போய் ஏதாவது ஒரு அமல் செஞ்சாலும் அதுலேயும் குறை காணிக்கிட்டு என்ன செய்யறது, பள்ளியாசலுக்கு வந்து அமல் செய்யறதில்ல, தொழுகிறதில்ல, வணங்குறதில்ல, அவர் என்னத்து பெரிய ஒரு நேசர் என்பதாகலாம். அவங்களுடைய தனிப்பட்ட அந்த தனிமையில் செய்யக்கூடிய அமல்கள் எத்தனையோ இருக்கலாம், அது நாம் அறிவதில்லை. அதைத்தான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக வலாக்கின் அக்ஸரஹும் லா யஅலமுன், மக்களில் பெரும்பாலோர் என்ன செய்யறதில்ல, இந்த இறை நேசம் பெற்றவர்களை பற்றி புரியாம இருக்கிறாங்க அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்டதற்கு இணங்க மனிதர்கள் விமர்சிக்கக்கூடியவர்கள் எத்தனையோ பேர்கள் என்ன செய்யறாங்க, நல்லோர்களை, இறை நேசம் பெற்றவர்களை விமர்சித்து கொண்டே தான் இருக்கிறாங்க.
இறை நேசம் பெற்றவர்களை என்ன செய்வாங்க? இப்படியெல்லாம் விமர்சிக்கிறாங்க. ஆனால் அவ்வாறு இறை நேசம் பெற்ற மனிதர்களை விமர்சிப்பவரின் நிலை என்ன என்பதை கீழ்காணும் ஹதீஸ் நமக்கு உணர்த்தக்கூடியதாக இருக்கின்றது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. வல்ல ரஹ்மான் ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா கூறுவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு கூறுவாங்க, இவ்வாறு சொல்வாங்க: எவர் என் நேசரை பகைத்து கொள்கிறாரோ அவருடன் நான் போர் பிரகடனம் செய்கிறேன் என்பதாக அல்லாஹ் கூறுவதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுறாங்க. அப்போ ஒரு நல்லோர்களை, ஒரு இறை நேசம் பெற்றவர்களை நாம் விமர்சித்தால், அவர்களை பகைத்து கொண்டால் அவருடன் அல்லாஹ் போரிடுவதாக குறிப்பிடுகின்றான் என்றால், அல்லாஹுடன் போர் செய்யக்கூடிய ஒரு மனிதர் எவ்வாறு நல்ல நிலையில வாழ முடியும்? அதனால் அல்லாஹுவை பகைவனாக எடுத்துக்கொண்ட ஒவ்வொரு மனிதனும் அந்த மனிதனுடைய வாழ்க்கையே சோதனையானதாக ஆகிவிடும். அதனால தான் நேசர்களை என்ன செய்யக்கூடாது, இறை நேசர்களை பகைத்து கொள்ளக்கூடாது. என் நேசரை பகைத்து கொள்கிறாரோ அவருடன் நான் போர் பிரகடனம் செய்கிறேன் என்பதாக அல்லாஹு தாலா கூறுவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அது மட்டும் அல்லாம எனக்கு விருப்பமான செயல்களில் நான் கடமையாக்கிய ஒன்றை விட வேறு எதன் மூலமும் என் அடியான் என்னுடன் நெருக்கத்தை ஏற்படுத்தி கொள்வதில்லை அப்படிங்கிறத அல்லாஹ் கூறுவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப அல்லாஹ்வுக்கு எது விருப்பமோ அந்த செயலை ஒரு மனிதன் செய்யக்கூடிய ஒரு நிலையில், அதை கடமையாக்கிய அந்த நிலையை ஒரு மனிதன் பின்பற்றினால் அந்த மனிதன் என்ன செய்கின்றான், இறை நெருக்கத்தை பெறுகின்றான் என்பதையும் அதே போன்று அல்லாஹ் இவ்வாறு குறிப்பிடுவானா, என் அடியான் உபரியான வழிபாடுகளின் மூலமாக என் பக்கம் நெருங்கி வந்து கொண்டே இருப்பான், அதன் இறுதியில் அவனை நான் நேசிப்பேன் என்பதாக அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான. உபரியான வணக்கங்கள்னா நஃபிலான வணக்கங்கள் அதிகமாக செய்யக்கூடிய உபரியான வணக்கங்கள், நஃபிலான வணக்கங்கள் ஒவ்வொன்றும் இருக்கின்றது. அதை சரியான முறையில் செய்யக்கூடிய அந்த மனிதன் தன்னுடைய வழிபாடுகளின் மூலமாக என் பக்கம் நெருங்கிக் கொண்டே இருப்பான். அதன் இறுதியில் அவனை நான் நேசிப்பேன். அவ்வாறு அவனை நான் நேசித்து விடும் பொழுது அல்லாஹுவை அந்த மனிதன் எவ்வாறு பெறுகின்றான், இறை நேசத்தை பெற்ற மனிதன் அல்லாஹ்வுடைய நிலைகளை எவ்வாறு பெறுகின்றான் என்பதை இவ்வாறு வல்ல இறைவன் குறிப்பிடுவதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவாங்க. அவன் கேட்கின்ற செவியாக நான் மாறிவிடுகின்றேன். அவன் பார்க்கின்ற பார்வையாக நான் மாறிவிடுவேன். அவன் பற்றுகின்ற கையாக, அவன் நடக்கின்ற காலாக நான் ஆகிவிடுவேன் என்பதை அல்லாஹு தாலா குறிப்பிடுவானா. அவன் என்னிடம் கேட்டால் நான் நிச்சயம் அவனுக்கு தருவேன். என் நேசத்தை பெற்ற எந்த மனிதர்களாக இருந்தாலும் உபரியான வணக்கங்களின் மூலமாக அவன் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களுக்கும் நான் என்ன செய்வேன், அந்த மனிதன் என்னிடத்துல ஏதாவது கேட்டா நான் என்ன செய்வேன், நிச்சயமா அவனுக்கு தருவேன். என்னிடம் அவன் பாதுகாப்பு கோரினால் நிச்சயம் நான் என்ன செய்வேன், அவனுக்கு பாதுகாப்பு அளிப்பேன் அப்படிங்கிறத இறை நேசம் பெற்ற, இறை நெருக்கம் பெற்ற ஒரு மனிதனை பார்த்து அல்லாஹு தாலா குறிப்பிடுவதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு அடுத்தது சொல்றாங்க. அல்லாஹு தாலா இவ்வாறு சொல்வானா, ஒரு இறை நம்பிக்கையாளரின் உயிரை கைப்பற்றுவதில் நான் தயக்கம் காட்டுவதை போன்று நான் செய்யும் வேறு எந்த செயலிலும் தயக்கம் காட்டுவதில்லை. அல்லாஹு தாலா ஒரு இறை நம்பிக்கையாளரின் உயிரை கைப்பற்றுவதில் தயக்கம் காட்டக்கூடியவனாக இருக்கின்றான. நான் செய்யும் வேறு எந்த செயலிலும் தயக்கம் காட்டுவதில்லை. எல்லா செயலையும் நான் என்ன செய்வேன், தாராளமா செஞ்சிருவேன். ஆனா என்னுடைய நம்பிக்கையாளரின், என்னுடைய நேசத்தை பெற்றவரின் உயிரை கைப்பற்றுவதில் நான் தயக்கம் காட்டுகின்றேன் என்பதாக அல்லாஹு தாலா குறிப்பிடுவான். அவரோ மரணத்தை வெறுக்கின்றார், நானும் மரணத்தின் மூலம் அவருக்கு கஷ்டம் தருவதை வெறுக்கின்றேன் என்பதாக அல்லாஹ் கூறுவதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, ஆக இந்த உலகத்துல வாழ்கின்ற பொழுது ஒரு இறை தக்குவாதாரி என்ன செய்கின்றார், இறை நேசத்தை பெறுகின்றார், இறை நெருக்கத்தை பெறுகின்றார். அப்படிப்பட்ட மனிதரை ஒரு மனிதர் விமர்சிப்பாரையானால், இறை நம்பிக்கையாளராக இருக்கக்கூடிய ஒரு மனிதரை விமர்சிப்பாரையானால் அவருடன் அல்லாஹ் போர் பிரகடனம் செய்கின்றான் என்பதையும், அதே போன்று அந்த இறை நெருக்கத்தையும் இறை நேசத்தை பெற்ற அந்த மனிதரிடத்தில் அல்லாஹு தாலா எவ்வாறு நடந்து கொள்கின்றான் என்பதை மேற்கூறப்பட்ட அந்த விஷயத்தின் மூலமாக நம்ம பார்த்தோம். இறை நெருக்கத்தையும் இறை உதவியையும் பெற என்ன செய்ய வேண்டும் என்ற வினாவிற்கு இறை நேசத்தின் மூலமாகத்தான் பெற முடியும் என்பதை மேற்கூறிய நபிமொழி நமக்கு மிக தெளிவாக உணர்த்தக்கூடியதாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட இறை நேசத்தை பெற்ற நன்மக்களாக இவ்வுலகில் வாழ வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.